வாங்கும் போது 500 ரூபாய் லாபம். ரெட்ஹில்ஸ் பேருந்து நிலையம் அருகில். அனைத்து சிறப்புகளும் கொண்டழகிய வீட்டுமனை. நமது வீடியோவை முழுமையாக பார்க்கவும். இடம் வாங்க விற்க CSK real estate அணுகவும். நமது இடத்துக்கு வந்து விட்டோம் நண்பர்களே. வாங்கும் போதே 500 ரூபாய் லாபம். இந்த இடத்திற்கு சதுரடி 1200 சதுர அடி உள்ளது. விலை 2600 மட்டும். சேம் டே அப்ரூவ்ட் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.